அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இன்றைக்கி யாரெல்லாம் இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கான அழைப்பாணை வந்து அப்லோட் செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மேலே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ என்ன அப்படின்னா அதனுடைய அடுத்த கட்டமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் இந்த இன்றைக்கி வந்து அந்த சிவிக்கான இன்டர்வியூக்கான அப்டேட் வராது. ஏன் அப்படின்னா அது வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்குது, அதனால வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அனைவருக்குமே தெரியும். மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக போடப்பட்ட அந்த வேலைவாய்ப்புகள்லையும் இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய அந்த போஸ்டிங்கை நிப்பாட்டி வச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நிலைகளில் வந்து போடக்கூடிய அந்த ஜாப்பை நிப்பாட்டி வச்சிட்டாங்கன்னு சொல்லி நிறையா வந்து இதெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கியும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய TNMAWS வந்து மூன்று விதமான நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்பட்டவங்களுக்கான லிஸ்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. டிப்ளமோ லெவலில், இன்ஜினியரிங் லெவலில், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் டிகிரி லெவலில் மூணுக்குமே இன்றைக்கி கண்டிப்பாக வரும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தபோது சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு ஆல்ரெடி கேஸ் இருக்குது, வரலை அப்படின்னு அந்த எக்ஸாம் எழுதி அவங்களுக்கு வராமல் போன காலகட்டங்களில் இதுலையாவது வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இதுவும் ஒரு ஏமாற்றமாக ஆகிப்போச்சு. அவங்க தெளிவாக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, the date and time of C V and interview for the post of sanitary inspector will be intimated later in accordance with the outcome of the pending court cases before the Honorable High Court of Madras, Madurai Bench of High Court. அப்போ மதுரை நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள்னால அவங்களுக்கான தேதியும் சிவி பண்ணக்கூடிய சிவியும் இன்டர்வியூக்கான தேதியும் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பை வந்து அவங்க அஃபீஷியலாக நெட்டில் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து மற்ற டிப்ளமோ லெவலில் உண்டான பிஇ லெவலில் உண்டான அந்த தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கான அழைப்பாணை குறித்த எந்த அப்டேட்டும் வரலை. நான் வரவும் அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஒன்று மட்டும் கன்ஃபார்மு, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதுன எல்லாருக்குமே இன்றைக்கி இன்டர்வியூக்கான அழைப்பாணை வராது. அது எப்போன்னு தெரியாது, அந்த கோர்ட் கேஸ் முடிஞ்சால் தான். ஸோ நேற்று நம்ம யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடிய உள்ளக்கூடிய ஃப்ரெண்டு ஒருத்தர் நமக்கு ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் அனுப்பிச்சி விட்ருக்காரு. இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்னு ஒன்று ஒன்று அனுப்பிச்சி விட்ருக்காரு. அதை ஃபுல்லாக நான் ரெஃபர் பண்ணி அதுவும் நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயில் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஸோ அது நம்ம அப்லோட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் கிளியராக கிடைக்கும்னு நினைக்கிறேன். பதினொன்று ஒம்பது அன்னைக்கு சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய வழக்கு சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு வெளியாக இருக்குது. அது வந்து என்ன தீர்ப்பு அப்படின்னு நம்ம ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். அது ஃபுல்லாக ரெஃபர் பண்ணிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்படி தீர்ப்பு வெளியாச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க ஏன் அந்த அந்த கேஸ்னால் இதை ஸ்டாப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்கன்னு ஒன்றும் புரியலை. ஸோ செக் பண்ணால் தான் தெரியும். இது குறித்து விளக்கம் தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். SANITARY INSPECTOR exam எழுதி இந்த வழக்கு தெரிஞ்சவங்க பதினொன்று ஒம்பது அன்னைக்கு என்ன தீர்ப்பு வெளியே வந்துச்சு, தீர்ப்பு வந்த பிறகு ஏன் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ப்ராப்பராக படிச்சுட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.